Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் இடைநிறுத்தப்படும் அபாயம். பாடசாலை மாணவரை கொடூரமாக தாக்கிய போலீஸ் அதிகாரி. கெகலிய ரம்புக்வெலவிற்கு நீதிமன்றம் அளித்த உத்தரவு. வேலைக்காக துபாய் சென்ற இலங்கை பெண்ணுக்கு நேர்ந்த கதி. மட்டக்களப்பில் வீதியில் ஓரமாக கிடந்த வெடிபொருள். வீட்டுக்கூரை மீது 25 அடி பாய்ந்த கார் பெண்ணுக்கு நேர்ந்த கதி. யாழில் டிப்பருக்குள் ஒளிந்திருந்த மர்மம், போலீசார் அதிர்ச்சி. தொழிற்சங்க நடவடிக்கைகளில் குதிக்கும் கிராம சேவகர்கள். தொடர்வன விரிவான செய்திகள். IMF உடனான உடன்படிக்கை ரத்து செய்யப்பட்டால் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் உள்ளிட்ட நலன்புரி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படும். 2025ஆம் ஆண்டுக்கான வருடம் வரவு செலவு திட்டத்தையும் முன்வைக்க முடியாது என்று போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்துடன் மேற்கொண்டுள்ள கடன் உடன்படிக்கை காரணமாக நாட்டின் பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்ய முடிந்துள்ளது. அதன் பிரதிபலனாக இன்று நாட்டுக்கு தேவையான எரிபொருள், உரம், மருந்து, உணவு ஆகியவை கையிருப்பில் உள்ளன. ஹர்ஷ டி சில்வா MP கூறுவது போல் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை ரத்து செய்தால் அடுத்த வருடம் வரவு செலவு திட்டத்தை கூட முன்வைக்க முடியாது. அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் உட்பட நலன்புரி நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுவிடும். அது மட்டுமன்றி அந்த உடன்படிக்கையை ரத்து செய்ய நினைக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அந்த அரசாங்கத்தை 2 வாரங்களுக்கு கூட முன்னெடுத்து செல்ல முடியாமல் போகும். எனவே சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்பாட்டில் சிறிதளவு மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் நாட்டை முன்னெடுத்து செல்ல முடியாத நிலையே உருவாகும். அதனால் நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதை தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
களுத்துறை பயாகல போலீஸ் போக்குவரத்து உத்தியோகத்தர்களினால் 16 வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பயாகல மலையகொட பிரதேசத்தைச் சேர்ந்த 16 வயது பாடசாலை மாணவனை இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவன் நேற்று பிற்பகல் தனது தந்தையின் மோட்டார் சைக்கிளில் நண்பருடன் அருகிலுள்ள கடைக்கு சென்றுள்ளார். இதன்போது நண்பர் பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்திருக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அவதானித்து பயாகல போலீஸ் போக்குவரத்து பிரிவில் கடமைகளில் ஈடுபட்டிருந்த இரு போலீஸ் அதிகாரிகள் அவர்களை துரத்தி சென்று மோட்டார் சைக்கிளை நிறுத்தி கடுமையாக எச்சரித்துள்ளனர். இதன் காரணமாக பயந்து போன பாடசாலை மாணவனின் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்று அருகிலுள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களை பின்தொடர்ந்து வந்த போலீசார் மீண்டும் மோட்டார் சைக்கிளில் வந்த மாணவனை தாக்கியுள்ளனர். மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற மாணவர் பல தடவைகள் தாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு தாக்குதலுக்கு இலக்காகி கீழே விழுந்த மாணவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீசார் ஒருவர் தரையில் விழுந்தவுடன் தனது முதுகில் மிதித்ததாக குறித்த மாணவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதனையடுத்து தாக்குதலுக்குள்ளான பாடசாலை மாணவர் களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மாணவனின் தந்தை களுத்துறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரிடம் முறைப்பாடு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. தனது மகனைப் போல் இன்னுமொரு குழந்தை கொடூரமாக தாக்கப்படுவதை தடுக்குமாறு அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல உள்ளிட்ட மூவர் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஞானக சந்திரகுப்த மற்றும் சுகாதார அமைச்சின் முன்னாள் மேலதிக செயலாளர் சமன் ரட்நாயக்க ஆகியோர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் ஊசி மருந்துகளை கொள்வனவு செய்தமை தொடர்பிலான விசாரணைகளின் போது மேற்படி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் இன்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சிரியாவில் வீட்டு வேலை செய்யும் இலங்கையைச் சேர்ந்த பெண்ணொருவர் கடுமையான சித்திரவதைகளுக்குள்ளாகி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குருநாகல் தம்பதனிய பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய திருமணமாகாத துசாரிகா கல்தேரா என்ற பெண்ணே இந்த சித்திரவதைகளுக்கு உள்ளாகியுள்ளார். குறித்த பெண் பணிபுரியும் வீட்டின் உரிமையாளர்கள் அவர் மீது கொடூரமான தாக்குதல்களை மேற்கொள்வதுடன் பாலியல் ரீதியான தொந்தரவுகளை அளிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு வருடம் மற்றும் 9 மாதங்களுக்கு முன் வீட்டு வேலைக்காக துபாய் நகரிற்கு சென்ற அவர் அங்கு ஒரு வீடொன்றில் பாதுகாப்பாக இருந்துள்ளார். எனினும் அந்த வீட்டு உரிமையாளர்கள் வேறு நாட்டிற்கு சென்றமையால் இலங்கை செல்வதற்கான விமான டிக்கெட்டை துசாரிகாவிடம் கொடுத்து அவரை வேலைவாய்ப்பு நிறுவனத்திடம் ஒப்படைத்துள்ளனர். விமான டிக்கெட் கையில் இருந்த போதும் குறித்த வேலைவாய்ப்பு நிறுவனம் அவரை சிரியாவில் உள்ள வீடொன்றின் உரிமையாளர்களிடம் விற்றுள்ளது. தற்போது சிரியாவில் உள்ள வீடொன்றில் பணிப்பெண்ணாக பணிபுரிந்து வரும் இவர் கடும் வன்முறைகளுக்கு மத்தியில் பல மாதங்களாக சம்பளமின்றி வேலை செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பளம் குறித்து விசாரித்த போது வீட்டில் இருந்த பெண்கள் துசாரிகாவை கடுமையாக தாக்கியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தன்னை தாய்நாட்டிற்கு அழைத்து வருமாறு இலங்கை அரசாங்கத்திடம் துசாரிகா கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு கிரான் பிரதேசத்தில் வீதியில் ஓரமாக கிடந்த கிளைமோர் ரக வெடிப்பொருளை சந்திவெளி போலீசார் இன்று காலை மீட்டுள்ளதாக தெரிவித்தனர். மர்ம வெடிப்பொருள் ஒன்று வீதியின் ஓரத்தில் உள்ள புத்தரையில் கிடப்பதை கண்டு போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் வழங்கியுள்ளனர். அந்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற சந்திரவெளி போலீசார் அதனை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த வெடிபொருளினை அவ்விடத்தில் இருந்து அகற்றுவதற்காக குண்டு செயலிழக்கும் இராணுவ பிரிவினரின் உதவியை நாடியுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த வெடிபொருள் இது கடந்த யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினரால் கைவிடப்பட்டதாக இருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். மொரவக்க அளபதெனிய பிரதேசத்தில் காரொன்று வீதியை விட்டு விலகி வீடொன்றின் கூரை மீது விழுந்து விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த விபத்தில் காரில் பயணித்த பெண் காயமடைந்துள்ளதாக மொரவக்க போலீசார் கூறியுள்ளனர். நிலுவையிலிருந்து மொரவக்க நோக்கி சென்று கொண்டிருந்த கார் வீதியை விட்டு விலகி சுமார் 25 அடி பாய்ந்து வீடொன்றின் கூரை மீது விழுந்துள்ளது. இந்நிலையில் கார் விழுந்ததில் அவ்வீட்டின் கூரையும் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி கொடிகாமம் ஆசைப்பிள்ளை ஏற்றம் பகுதியில் கடத்தி செல்லப்பட்ட மரக்குட்டிகளுடன் டிப்பர் வாகனம் ஒன்றை இன்று காலை 9 மணியளவில் கொடிகாமம் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் சம்பவம் தொடர்பில் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொடிகாமம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த டிப்பர் வாகனம் சோதனையிடப்பட்டது. இதன்போது டிப்பர் வாகனத்தினுள் மரக்குட்டிகள் அடுக்கப்பட்டு அதற்கு மேல் சிறிய கற்கள் ஏற்றப்பட்டு சூட்சுமமான முறையில் கடத்தப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. சுமார் 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான 24 தேக்க மரக்குட்டிகளே கடத்தி செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் சாரதி உட்பட இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் சந்தேக நபர்கள் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக கிராம சேவகர்கள் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. தன்னிச்சையான கிராம உத்தியோகத்தர் சேவை யாப்பு வர்த்தமானிக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் 12, 13 திகதிகளில் சேவை நடவடிக்கைகளில் இருந்து விலகுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். அகில இலங்கை சுதந்திர கிராம சேவ உத்தியோகத்தர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் MK ஜிகாத் சந்திரலால் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தமது தொழிற்சார் நடவடிக்கையால் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அண்மை காலமாக அரசு ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் அதிகம் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.